என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க ரிஷப லக்னத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தை பாருங்க. இந்த படத்துல லக்னத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி, லக்னாதிபதி ஆட்சி. லக்னாதிபதியுடன் ரிஷப லக்னத்துக்கு ரெண்டாவது வீட்டுக்கும் ஐந்தாவது வீட்டுக்கும் உரிய புதன் பகவானும் லக்னத்தில் அமர்ந்துள்ளார். ரிஷப லக்னத்திற்கு எட்டாவது வீட்டுக்குடையவனும் 11வது வீட்டுக்குடைய குரு பகவானும் லக்னத்துக்கு நேர் ஏழாவது வீட்டில் அமர்ந்து மிக சிறப்பான பார்வையாக லக்கணத்தில் அமர்ந்த புதன் பகவானையும் சுக்கிர பகவானையும் குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்ப்பார். இந்த பார்வையின் மூலமாக ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல பலனை தருவார்களா? கண்டிப்பாக தருவார்கள். இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான பலனை அவருக்கு வாரி வழங்கி விடுவாருங்க. அப்படி என்ன சிறப்பான பலனுங்க அப்படின்னா, இந்த ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு ரெண்டாவது வீட்டுக்குடைய புதன், ஐந்தாவது வீட்டுக்குடைய புதன், ரிஷப லக்கணத்திற்கும் சுபகிரகம் புதன். அதே மாதிரி லக்னாதிபதியாகிய சுக்கிர பகவானுக்கும் இந்த புதன் சுபகிரகம். அவரு புதன் பகவான் லக்கணத்தில் அமர்ந்து அதுவுமே சுக்கிரன் கூட சேர்ந்து அமர்ந்துள்ளார். அந்த ரெண்டு பேர்த்து செயற்கையும் குரு பகவான் ரிஷப லக்கணத்துக்கு ஏழாவது வீட்டிலே இருந்து பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பார்வை பார்த்தீங்கன்னா ரிஷப லக்கணத்தில் பிறந்து இந்த அமைப்பு உடையவர்களுக்கு மிக சிறப்பான பலனை வாரி வழங்கி விடுவார்கள். கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். இந்த புதனுக்கு தான் அதிர்ஷ்டம் ஜாஸ்தி. ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு யோகாதிபதி புதன். அந்த யோகாதிபதி புதனை குரு பார்க்கிறார். அப்ப இந்த புதன் என்ன ஆட்டம் ஆடுவார் பார்த்துக்குங்க, பயங்கரமான ஆட்டம் ஆடுவார். அப்ப இந்த புதன் கல்விக்காரகன், நல்ல கல்வி அவருக்கு கிடைக்கும். நல்ல ஒரு யூனிவர்சிட்டியில அல்லது பெரிய காலேஜில இவரு முதல்வராக வேலையை செய்வார். அதே மாதிரி அரசு துறையில அப்படின்னா ஒரு கல்வி அமைச்சராக வேலையை செய்வார். நல்ல கல்வி அறிவு இவருக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாவது வீடுங்கிறது வாக்கு. நல்ல இனிமையாக பேசுவாருங்க, அழகா பேசுவார். அப்படியே சத்தம் போடாம நல்ல இனிமையா பேசி அவருடைய வேலையை கண்டிப்பாக முடித்து விடுவார். யாராக இருந்தாலுங்க பேச்சுல மடக்குவார், பேசி மடக்கிடுவார். ஏன்னா ரெண்டாவது வீடு வாக்கு அல்லவா, அதனால இனிமையாக பேசுவார்.
வாக்கு பலிக்கும். ஏன்னா புதன் பகவான் அல்ல வாக்கு சாணாதிபதி. அவர் லக்கணத்தில் அமர்ந்து சுக்கிரனோட சேர்ந்து குரு பார்வையில் இருந்தா வாக்கு பலிதம் உண்டாகும். மிகப்பெரிய ஜோதிடர் கூட ஆகலாம், வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையை உடனே செய்ய வேண்டும். அதுவுமே தெளிவா செய்யணும், நல்லா செய்யணுங்கிற எண்ணம் இவருக்கு ரொம்ப நிறைய இருக்கும். அழகான வீடு அமையுங்க. வீட்டுல எல்லாமே இருக்கும். அவருக்கு தேவையான வசதிகள் எல்லாமே அவர் வீட்டுல கண்டிப்பாக இருக்கும். அது மட்டும் இல்ல, தனஸ்தானம் ரெண்டாவது வீடு, வரவு ரெண்டாவது வீடு தானே. அப்ப இந்த புதன் பகவான் இவருக்கு நிரந்தர வருமானத்தை தருவார். பணம் நிறைய மிச்சம் ஆகும், மிச்சத்துக்கு வரும். இந்த ஐந்தாவது வீட்டுக்குரிய புதனும் அல்லவா, அவர் என்ன செய்வாருன்னா அசையா சொத்துக்கள் இவருக்கு நிறைய கொடுப்பார். நாலாவது வீட்டுக்கு ரெண்டாவது வீடு, அதனால அசையா சொத்துக்கள் இவருக்கு நிறைய கொடுப்பார். பூர்வீக சொத்தின் மூலியமாக லாபம் இவருக்கு கிடைக்கும். நல்ல ஞாபக சக்தி உடையவராக இருப்பார். ஒரு 10 வருஷத்துக்கு ஏதாவது 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது அவர்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா அதை அப்படியே தெளிவா சொல்லுவாருங்க. ஞாபக சக்தி உடையவராக இருப்பார். ஐந்தாவது வீடுங்கிறது அதிர்ஷ்டம். இவருக்கு ஏதாவது அடிக்கடி லாட்டரி டிக்கெட்டு, அதிர்ஷ்டம் இதெல்லாம் இவருக்கு உளுந்துகிட்டே இருக்கும். எப்படி நிம்மதியா இருப்பார் பார்த்துக்குங்க. நிறைய பணம் இவருக்கு மிச்சமாகும். ஐந்தாவது வீடுங்கிறது குழந்தை குட்டிகளை பத்தி சொல்லக்கூடிய வீடு. இவருடைய குழந்தைகள் மிக சிறப்பான கல்வி உடையவராக இருப்பார்கள் இல்லையா? உண்மைதான். மிக சிறப்பான கல்வி உடையவராக இவருடைய குழந்தைகள் இருப்பார்கள். குழந்தைகள் மூலியமாக இவருக்கு சந்தோஷம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும். ஆமா, குழந்தைகள் கல்வி அறிவு உடையவர்களாக இருப்பார்கள். அப்பாவை மாதிரியே குழந்தைகளும் நல்லா படிப்பார்கள்ங்க. அப்படி ஒரு யோகத்தை ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு புதன் பகவான் வாரி வழங்கி விடுவார். அது மட்டும் இல்லைங்க, இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு லக்கணத்தில் அமர்ந்திருக்காரா, அதை நேரா என்ன பண்றாரு, குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த சுக்கிர பகவான் சும்மா இருப்பாரா? அழகான மனைவியை திருமணம் செய்து கொடுப்பார். குரு வேற ஏழாவது வீட்டுல இருந்து சுக்கிரன் வேற அந்த குருவை பார்க்க, சுபகிரகங்கள் இருவரும் நல்லபடியாக அந்த குருவை பார்க்க, அப்ப அந்த குரு என்ன செய்வாரு, அழகான மனைவியை திருமணம் செய்து கொடுப்பார். மனைவி மூலியமாக ஒரு வருமானத்தை ஈட்டு தருவார்.
அவர் வீட்டுல பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பொருள்கள் நிறைய இருக்கும். எல்லாமே எலக்ட்ரானிக்கா தான் இருக்கும். நல்ல வசதி படைத்தவர். அவருடைய ஊர்ல பாருங்க, நல்ல பேரும் புகழும் இவருக்கு கண்டிப்பாக உருவாகும். ரிஷப லக்னத்தில் பிறந்து சுக்கிர பகவான் லக்னத்தில் அமர்ந்து புதன் பகவானும் லக்னத்தில் அமர்ந்து குரு பகவான் நேரா ஏழாவது வீட்டுல அமர்ந்து ஏழாம் பார்வையாக இந்த சுக்கிரனையும் புதனையும் பார்க்கும் பொழுது மிக சிறப்பான பலன், அட்டகாசமா இருக்கும். வாகனங்கள், புதிய புதிய வாகனங்கள், சும்மா லேட்டஸ்ட் வாகனம் இவர்கிட்ட எந்த நேரமும் இருந்துகிட்டே தான் இருக்கும். இவரை சுத்தி பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நண்பர்கள் இவர்கிட்ட எந்த நேரமும் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் அவருடைய வேலையை நண்பர்கள் செய்து தருவார்கள். ஏன்னா ஐந்தாவது வீடு புதன் பகவான். இந்த ஐந்தாவது வீட்டை வந்து குரு பார்க்கிற, சாரி, ஐந்தாவது வீட்டுக்குடைய புதன் பகவானை குரு பார்க்கறனால நல்ல நண்பர்கள் இவரை சுத்தி எந்த நேரமும் இருப்பார்கள். அந்த நண்பர்கள் பார்த்தீங்கன்னா இவருக்கு தேவையான உதவிகளை வேகமாக செய்து முடிப்பார்கள். அப்படி ஒரு யோகம் இவருக்கு உண்டாகும். இப்படி ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 2 கூடிய புதன் பகவானும் 5 கூடிய புதன் பகவானும் லக்கணத்தில் சுக்கிர பகவானும் அமர்ந்து குரு பகவான் ஏழாவது வீட்டில் அமர்ந்து பார்க்கும் பொழுது ரிஷப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மிக சிறப்பான பலனை எதிர்பார்க்க முடியும். அதுவுமே இங்க சொல்ல மறந்துட்டேங்க, இந்த புதன் திசை நடப்புல வருதுன்னு வச்சுக்கோங்க, சொல்லவே வேணாங்க. இந்த புதன் திசை முடிகிற வரையும் அடா கால்ல நடக்க மாட்டாருங்க. எந்த நேரமும் ஆகாயத்துலதான் பறப்பார். ஏன்னா இந்த புதன் திசைங்கிறது மிக யோகமான திசையாக இருக்கும். குரு பகவான் பார்த்து சுக்கிரன் கூட இந்த புதன் பகவான் இருக்கிறனால சொல்லவே வேண்டாம். நிறைய ஊருக்கும் நல்லது செய்வார், இவரை சார்ந்தவர்களுக்கும் நல்லது செய்வார். எந்த நேரமும் சுறுசுறுப்பாக இருப்பார். இந்த புதன் திசை இவருக்கு வாழ்க்கையில வந்துச்சுன்னா மிகப்பெரிய யோகத்தை இந்த புதன் பகவான் இவருக்கு வாரி வழங்கி விடுவாருங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திப்போம். வணக்கம்.